G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இந்த மார்கழி மாதம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த மாதமாக தான் இருக்கும். போன மாதத்தை விட நிச்சயமா இந்த மாதம் நல்லா இருக்கும்னே சொல்லலாம். போன மாதம் வேலையில ப்ரெஷர், வீட்டில் ப்ரெஷர், ஒரு பக்கம் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வந்து ஆரோக்கிய கோளாறு, ஏன் உங்களுக்கே வந்து ஆரோக்கிய கோளாறு, இதெல்லாம் போட்டு உங்களை அழுத்து அழுத்துன்னு அழுத்துச்சு. ஆனா இந்த மாசம் அது கிடையாது. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாவே அமையும். காரணம், குரு வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு டிசம்பர் இருபத்தி ஒண்ணாம் தேதி வர்றது தான். அது மட்டும் இல்லாம சனியோட பார்வையில இருந்த சூரியன், செவ்வாய் இதெல்லாமே வந்து எட்டாம் இடத்துல இருக்கு. அஷ்டமஸ்தானம் வந்து சரியில்லாத ஸ்தானம் அப்படின்னு சொன்னாலும் கூட சனியோட பார்வையில வந்து விலகி இருக்கிறது சிறப்பை தான் அது கொடுக்கும். உத்தியோகத்துல பணிச்சுமை வந்து அதிகமா இருந்தாலும் அது போன மாதம் அளவுக்கு தொல்லை தர்ற அளவுக்கு இருக்காது. போன மாதத்தை விட எவ்வளவோ தேவலை அப்படின்ற ஒரு மனநிலை உங்களுக்கே ஏற்படும். பணிபுரியிற இடத்துல சக ஊழியர்களுடைய ஆதரவு, மூத்த அதிகாரிகளுடைய ஆதரவுலாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வேலை வந்து பாராட்டப்படாட்டாலும் வேலையில யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. குடும்பத்துல அமைதி திரும்புற நேரம் தான் இருக்கு. ஆனாலும் கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற கருத்து வேறுபாடுகள் அதிகமாக தான் இருக்கும். தாய் தந்தையருக்கு உடல்நல பாதிப்பெல்லாம் போன மாதங்கள் இருந்தது. அந்த மாதிரி உடல்நல பாதிப்பு இந்த மாதம் இருக்காது. அது உங்களுக்கு பெருத்த நிம்மதியை உண்டு பண்ணும். உங்களுடைய ஆரோக்கியம்னு வரும்போது போன மாசம் இருந்த சோர்வுகள்லாம் இந்த மாசம் இருக்காது. அதெல்லாம் நீங்கி கொஞ்சம் புத்துணர்ச்சியோட தான் நீங்க இருப்பீங்க. வாழ்க்கை துணைக்கும் இது பொருந்தும். குழந்தைங்க ரொம்ப சுறுசுறுப்பா அற்புதமா படிப்பாங்க. அவங்களுடைய ஆரோக்கியம், தேக ஆரோக்கியமும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால அவங்கள பத்தின கவலை இந்த மாதம் பெரிதா எதுவும் ஏற்படாது. மூத்த சகோதர சகோதரிகளால லாபங்கள். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு நல்ல மாதம் தான் சொல்லி ஆகணும். தனஸ்தானத்துல லாபாதிபதி குரு நிக்கிறதுனால உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் ஏற்படும். ஆனாலும் திட்டமிட்டு காரியங்களை செய்ய வேண்டியது அவசியம். திட்டமிடாத காரியங்கள்ல இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆலயம் தொடர்பான தொழில்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழில்கள், கட்டுமான தொழில்கள், ஆடை ஆபரண தொழில்கள், இதிலெல்லாம் வந்து நிறைய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவம் சார்ந்த தொழில்கள்லையும் லாபங்கள் வெகுவாக கிடைக்கும். சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு, வில்லங்கங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கக்கூடிய நேரம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் நரசிம்மர், பைரவர், பிரத்யங்கரா தேவி.